வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம 15 நாள் வரைக்கும் கெடாமல் inji poondu paste எப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இஞ்சியை இது போல் தோலை சீவிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா தோல் வந்து விஷத்தன்மையுடையதுன்னு சொல்லுவாங்க. அதனால் தோலை சீவிக்கலாம். பூண்டையும் அதே போல் உரித்து எடுத்துக்கோங்க. பூண்டு 100 கிராம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இஞ்சி 70 கிராம் தான் சேர்க்கணும். இஞ்சியும் பூண்டும் சரிசமமாக சேர்த்திங்க அப்படின்னா இஞ்சியோட காரம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் நிறைய அளவில் செய்கிறீங்க அப்படின்னா கூட அரை கிலோ பூண்டுக்கு 350 கிராம் இஞ்சி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியை துளி கூட சேர்க்கக்கூடாது. இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல அரைக்கும் பொழுது கை வைக்கக்கூடாது, ஸ்பூன் வச்சு தான் இதை நம்ம கிளறி விடணும். இப்போது அரைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசம் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்க்குறேன். குறைஞ்ச அளவில் நான் செய்கிறதுனால இதில் அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் நிறைய செய்கிறீங்க, அரை கிலோ செய்கிறீங்க அப்படின்னா அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதில் நம்ம துளி கூட தண்ணியே சேர்க்கல, எண்ணெயை ஊற்றி தான் நம்ம அரைச்சிருக்கோம். இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 15 நாள் வரைக்கும் கெடவே கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். inji poondu paste கெடாமல் இருக்கணுன்றதுக்காக உப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.